காஞ்சிபுரம் மாவட்டம் ஏற்றுமதியில் சாதனை படைத்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்களில் அதிகப்படியாக ஒன்று புள்ளி எட்டு லட்சம் கோடி ஏற்றுமதி செய்து தமிழக அளவில் முதலிடத்தை பிடித்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் தமிழக அளவில் ஏற்றுமதி முதலிடம் பிடித்துள்ளது. சுமார் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்களை ஏற்றுமதி செய்துள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த ஆறு மாதத்தில் ஏற்றுமதி இரண்டு புள்ளி இருபத்தைந்து லட்சம் கோடியை தாண்டியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் மட்டும் சுமார் ஒன்று புள்ளி எட்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு பொருட்களை ஏற்றுமதி செய்துள்ளது. சென்னையில் ஏராளமான தொழில் நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகள் செயல்பட்டு வந்தாலும் சென்னையின் புறநகர் மாவட்டங்களான காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்கள் ஏராளமான தொழில் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் செயல்பட்டு வருகின்றன. குறிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் ஏராளமான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. குறிப்பாக உலக அளவில் முன்னணி நிறுவனங்களும் காஞ்சிபுரத்தில் செயல்பட்டு வருவதால் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கும் தொழிற்சாலைகளில் தயாரிக்கப்படும் பொருட்கள் உலக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதனால் காஞ்சிபுரம் மாவட்டம் தொடர்ந்து ஏற்றுமதி உலக முதலிடம் வகித்து வருகிறது. இந்திய அளவில் மொபைல் ஃபோன்கள் ஏற்றுமதி செய்வதிலும் காஞ்சிபுரம் மாவட்டம் முதலிடம் பிடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் ஏற்றுமதிக்கான நிதியாண்டில் ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரையிலான ஆறு மாதங்களில் இரண்டு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் கோடி அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஏழு லட்சம் கோடி ரூபாய் மட்டுமே ஏற்றுமதி செய்யப்பட்டிருந்தது. நம் நாட்டில் செயல்பாட்டில் உள்ள தொழிற்சாலைகளில் அதிகளவிலான முப்பத்தோராயிரத்தி ஐநூற்றி பதினேழு ஆலைகளுடன் தமிழகம் தொடர்ந்து முதலிடம் வகித்து வருகிறது. குறிப்பாக மோட்டார் வாகனம், ஸ்மார்ட் போன்கள், ஆயத்த ஆடைகள், எலக்ட்ரானிக் சாதனங்கள், ஜவுளி உற்பத்தி உள்ளிட்டவையில் தமிழகம் முன்னணியில் இருந்து வருகிறது. இந்திய அளவில் குஜராத் மற்றும் மகாராஷ்டிராவுக்கு அடுத்து தமிழகம் மூன்றாவது இடம் பிடித்துள்ளது. குஜராத் நான்கு புள்ளி தொண்ணூ தொண்ணூற்றி மூணு லட்சம் கோடி ரூபாயும், மகாராஷ்டிரா இரண்டு புள்ளி எழுபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாயும் ஏற்றுமதி செய்துள்ளன. தமிழ்நாட்டை பொறுத்தவரை காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்களின் விலை ஒன்று புள்ளி எட்டு லட்சம் கோடி ரூபாயுடன் முதலிடம் பிடித்துள்ளது. இது கடந்த ஆண்டு எண்பதாயிரத்தி நானூற்றி பத்து கோடி ரூபாயாக இருந்தது. காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு அடுத்தபடியாக சென்னை முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு கோடியும், திருப்பூர் இருபத்தோராயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாயும், கோயம்புத்தூர் பதினாறாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு கோடி ரூபாயும், திருவள்ளூர் மாவட்டம் பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து கோடி ரூபாயும், வேலூர் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கோடி ரூபாயும், கரூர் மூவாயிரத்தி நானூற்றி எழுபது எழுபது கோடி ரூபாயும், தூத்துக்குடி மூவாயிரத்தி அறநூற்றி பன்னெண்டு கோடி ரூபாயும், ஈரோடு மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாயும் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது.